பிராணாயாம பயிற்சி எவ்வாறு செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன நன்மைகள் போன்ற தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இணைந்திருங்கள். இன்றுதான் முதன் முறையாக பிராணாயாம பயிற்சியை செய்பவர்களுக்கான கணக்கு இதுதான், ஐந்து என்ற கணக்கு. அடுத்து மூச்சு காற்றை மெதுவாக கபாலபாத் மெதுவாக உள்ளே இழுத்து ஒரு மடங்கு காற்று உள்ளே இழுத்து இரண்டு மடங்கு காற்று வெளியே விடுவது. அடுத்து உடல் முழுவதையும் தளர்வடைய செய்வது. கபாலபாதி என்றால் என்ன? கபாலபாதி என்பது மூச்சு காற்றை அதிவேகமாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுவது இந்த கபாலபாதி பிராணாயாமத்தின் முக்கிய நோக்கமாகும். உதாரணத்திற்கு கைகளை சின்மய முத்திரை அல்லது சின்முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு இவ்வாறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இதுதான் இவ்வாறு தான் செய்வது. நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு மட்டுமே அசைவுகள், மற்ற மற்ற பகுதிகள் தோள்பட்டையாக இருந்தாலும் சரி, முகமாக இருந்தாலும் சரி, இவைக்கு இந்த தசைகளுக்கு அனைத்துக்கும் அசைவுகள் இல்லை. இன்று நான் இந்த மாலையை போட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்க போறேன். இதை வந்து பாருங்க, இந்த அசைவுகள் வந்து இங்க மட்டும்தான். பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று கவனித்தீர்கள் என்றால் இங்க மட்டும்தான் அசைவுகள் இருக்கிறது. இது சல் தெளிவாக விளங்குவதற்கென்றால் இந்த மாலையை நான் அணிந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்பொழுது இது ஐந்து என்ற கணக்கு முதன் முறையாக பிராணாயாம பயிற்சி செய்பவர்களுக்கு. இருப்பினும் கபாலபாதி பிராணாயாமத்தை பொறுத்த மட்டில் பத்து என்ற கணக்கில் தான் ஆரம்பிக்கப்படும். ஏதோ ஒரு பிராணாயாம வகையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த கபாலபாதி பிராணாயாமத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது என்ன நடக்கும் என்றால் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெற்று விடுகின்றன மற்றும் சுவாச குழாய் சரி செய்யப்பட்டு விடுகின்றன. நாடி நரம்புகளுக்கு மூச்சு பிராணசக்தி கொண்டு சேர்க்கப்பட்டு விடுகின்றன. உடல் ஆரோக்கியம் மேம்படைய செய்கிறது. ஏனென்றால் தசைகள் உள் உறுப்புகளை தசைகள் பிடித்து கொண்டிருக்கின்றன. அந்த தசைகள் எல்லாம் வலுவற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றன. காரணம் என்னவென்றால் மாசுபட்ட காற்று, மாசுபட்ட உணவு, மாசுபட்ட நீர் இவை அனைத்தையும் நாம் வந்து உட்கொண்டிருக்கிற காரணத்தினால் அசௌகரியங்கள் உள் உறுப்புகளுக்கு அசை அசௌகரியங்கள் ஏற்படுகின்றன. இந்த அசௌகரியத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மிகவும் உன்னதமான பயிற்சி தான் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சி. இப்பொழுது நாம் எவ்வாறு முறையாக செய்வதை பார்த்து விட்டோம். மூச்சுக்காற்றை அதிவேகமாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுவது, வாய் மூடியிருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து ஒரு மடங்கு காற்று உள்ளே இழுத்து இரண்டு மடங்கு காற்று வெளியே விடுவது இரண்டாவது. மூன்றாவது, உடல் முழுவதையும் தளர்வடைய செய்வது. இதுதான் வந்து முறையாக செய்வது. இது ஒரு சுற்று. நம்ம நாம் இன்னைக்கு ஐந்து சுற்று வரைக்கும் நாம் செய்ய போகிறோம். அடுத்து பத்து என்ற கணக்கில், தொடர்ந்து நூறு என்ற கணக்கில் நாம் செய்ய போகிறோம்.
சரிங்களா? இதுதான் வந்து இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியின் முக்கியமான அவ்வாறு எவ்வாறு செய்வது போன்ற தகவல்கள். அடுத்து யாரெல்லாம் செய்யக்கூடாது, இது முக்கியமான தகவல். என்னென்ன நன்மைகள் பார்த்துட்டோம். இப்பொழுது யாரெல்லாம் செய்யக்கூடாது? யாரெல்லாம் செய்யக்கூடாது என்றால் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இருதய நோய் உள்ளவர்கள், குடல் புண், குடல் இறக்கம், ஆஸ்தும நோய் மற்றும் நரம்பு தளர்ச்சி, கர்ப்பிணி பெண்கள் மாதவிடாய் காலங்களில் செய்யக்கூடாது. இரு அறுவை சிகிச்சை செய்து ஆறு மாத காலம் ஆகாதவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்யக்கூடாது. இருப்பினும் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு நீங்கள் இந்த பயிற்சியில் தாராளமாக ஈடுபடலாம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், நாம் இப்பொழுது பிரார்த்தனையுடன் முறையாக இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்வோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து கரம் தன்னை ஆணை முகம் தன்னை இந்தின் இளம் பிறை போலுமே இட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடே மலரடே போற்றுகின்றோமே. என்னப்ப அகத்திய மாமுனி நல்லாசியுடனும் அருளோடும் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்வோம். வாருங்கள். கைகளை சின் மையமுத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஐந்து என்ற கணக்கில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே விடுங்க, வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம்.
மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. வாய் மூடியிருக்க வேண்டும். நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இவ்வாறு தான் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு, பத்து சுற்று வரைக்கும் நீங்கள் வீட்டில் செய்யும்போது செய்யலாம். இவ்வாறு தான் செய்வது இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சி முறையாக. முக்கியமான தகவல் கவனத்தில் கொள்ள வேண்டியது, வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கச த கழிவுகளை அகற்றிய பிறகு நீங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடுங்கள். சாப்பிடுவதற்கு முன்பு இந்த பயிற்சியை செய்யலாம். சாப்பிட்ட பிறகு இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. சாப்பிடுவதற்கு முன்பு இந்த பயிற்சியை செய்யலாம். சாப்பிட்ட சாப்பிட்ட பிறகு இந்த பயிற்சியை செய்யக்கூடாது, கவனத்தில் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் பத்து என்ற கணக்கில் எவ்வாறு செய்யலாம் பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இது பத்து என்ற கணக்கு. இது பத்து என்ற கணக்கு. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு. இவ்வாறு ஒரு மடங்கு காற்று நம்ம உள்ளே இழுக்கும் பொழுது இரண்டு மடங்கு காற்று வெளியே விட வேண்டும். அடுத்து உடல் முழுவதையும் தளர்வடைய செய்ய வேண்டும். ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம், ஒன்பதாயிரம், பத்தாயிரம். இவ்வாறு தான் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை முதலில் மூச்சுக்காற்றை அதிவேகமாக வெளியே அகற்றுவது, இரண்டாவது மூச்சுக்காற்றை முதலில் மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்பது, இரண்டாவது மூச்சுக்காற்றை வெளியே விடுவது. இதுதான் முறையாக செய்வது. அடுத்து உடல் முழுவதையும் தளர்வடைய செய்வது. இப்பொழுது நாம் நூறு என்ற கணக்கில் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். தயாராக இருந்தீர்கள் என்றால் நாம் இந்த பயிற்சிக்குள்ளே செல்லலாம். வாருங்கள்.
இவ்வாறாக நூறு என்ற கணக்கு, நூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரம் என்ற கணக்கு வரைக்கும் நீங்கள் செய்யலாம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப. இன்றைய நேரடி ஒளிபரப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் புதியதொரு நேரத்தில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். இப்பொழுது நாம் முறையாக இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை ஒரு முடிவு கொண்டு வரும். கைகளை வணக்க முத்திரையில் வைத்து சகனா பவது சகனௌ புனக்து சஹ வீரியம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. யோக மார்க்கத்தில் யோக முத்திரை, அதாவது இயற்கைக்கு நன்றி சொல்லும் வகையில் உங்களுடைய இடது கரத்தை இவ்வாறு வைத்துக்கொண்டு வலது கரத்தால் மணிகட்டை இவ்வாறு பிடித்துக்கொண்டு, இது யோக மார்க்கத்தில் யோக முத்திரை என்று சொல்வார்கள். அதே சமயம் நான் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை நமக்கு வெற்றிகரமாக நடத்தி தந்த இயற்கைக்கு நாம் நன்றி சொல்கிறோம். நன்றி. இவ்வாறு தான் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை நாம் முறையாக செய்வது. ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் வந்து என்னுடைய எனக்கு குறுந்தகவல் அனுப்புங்க. அதே சமயம் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய காலங்களில் நாம் பிராணாயாம வகைகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இணைந்திருங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.